இந்த கோயிலில் சிறப்பு வந்து கல்யாணம் தான்ப்பா. கல்யாணம் ஆகிறது, பிரதோஷத்துக்கு கூட்டம் வரும், பௌர்ணமிக்கு கூட்டம் வரும். யார் யார் எது எது வேண்டுறாங்களோ அது அதுக்கு 5 வாரம் வருவாங்க. 5 வாரம் வந்தாங்கன்னா அது வேண்டுதல் நிறைவேறிடும்.
எங்கேருந்தெல்லாம் வர்றாங்க?
எல்லா ஃப்ளைட்லலாம் வராங்க சாமி, இங்கெல்லாம் இல்லை. ஃப்ளைட்ல இருந்தெல்லாம் வந்து கல்யாண வேண்டுதலை செஞ்சுட்டு போறாங்க. பசங்களே இல்லைன்னா கூட அவங்க வந்து செய்யலாம். அம்மா அப்பா வந்து செஞ்சாங்கன்னா அது கூடிடுது. கூட்டிட்டு மறுபடியும் வருவாங்க. லாஸ்ட் வாரம் வந்து கல்யாணம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கு என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு போவாங்க.
ஒரு நாளைக்கு சுமார் எத்தனை பேர் வருவாங்க பிரதோஷம்?
பிரதோஷம்னா நிறைய கூட்டம் வரும் சாமி. அதெல்லாம் எண்ணிக்கையெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு பிரதோஷத்துக்கு அதிகமா வருவாங்க, ஒரு பிரதோஷத்துக்கு கம்மியா வருவாங்க.
தீபம் இங்கேயே ஏற்றுவாங்களா?
ஏன் ஏத்துறாங்க? அண்ணாமலையார் தீபம் ஏத்துறாங்கல்ல, அந்த மாதிரி இங்கேயும் ஏத்துவாங்க.
எவ்வளோ எண்ணெய் ஊற்றுவாங்க? எத்தனை அடுக்கு அது விளக்கோட அது?
அது அவ்வளோ பெருசெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு திட்டமா இதை விட கொஞ்சம் பெருசு சைஸ் ஏத்துவாங்க. 2 நாளைக்கு எரியும் விடாம, அவ்வளவுதான்.
2 நாளைக்கு வந்து பார்ப்பாங்களா தீபத்தை?
அது பாருங்க, அங்க மேல ஏத்தி வைப்பாங்க.
இது மேலையா?
ஆமா, அது மேல ஏத்தி வைப்பாங்க. இங்க இருந்து பார்த்தாலே கரெக்டா தெரியுற மாதிரி ஏத்தி வைப்பாங்க. ஆமா, அந்த வாசப்படி இருக்குல்ல, 3வது வாசப்படியில வைப்பாங்க, கரெக்டா தெரியும் ஆனவங்களுக்கு. அந்த மாதிரி வைப்பாங்க. உள்ள ஒரு தீபம் வைப்பாங்க. உள்ள போறாங்கல்ல நிலவாசப்படி, அது உள்ள ஒண்ணு வைப்பாங்க.
இங்க வந்து போறவங்க என்ன சொல்றாங்க இந்த கோயிலுக்கு?
இங்க வந்து போறவங்க அவங்கவுங்க நல்லது நடந்துருச்சு எங்களுக்கு, வேதபுரீஸ்வரர் நல்லது பண்றாருன்னு பிரபலம் ஆயிடுச்சுங்களே. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, இப்போ ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி ரொம்ப பிரபலம் ஆயிடுச்சு.
ஊர்லேருந்து வராங்க. இங்கே நிறைய ஜனம் வருது, நிறைய பேர் வராங்க, பார்க்குறாங்க, சாமி கும்பிட்டு போகிறாங்க. வெளியூர்லேருந்து தான் வராங்க.
நீங்க அப்போ உங்களுக்கு இந்த ஊர்ல டெய்லியும் தரிசனமா இல்லை எப்படி வெள்ளி?
நான் இங்கே திருவேற்காட்டில் தான் இருக்கிறேன்.
டெய்லியும் தரிசனத்துக்கு வந்துருவீங்க நாலு.
ஆமாம், இன்னைக்கு பைரவருக்கு விசேஷம்.
ஒரு முறை வந்து போறவங்க திரும்ப வராங்களா?
வராங்க, எல்லாரும் வராங்க. ரொம்ப தூரத்துலேருந்துலாம் வராங்க இங்கே. அவருக்கு வில்வ தான் ரொம்ப முக்கியம். எல்லா கோயிலுக்கும் எல்லா சிவன் கோயிலுக்கும் வில்வ தான் கொடுப்பாங்க முக்கியமாக. பால் அபிஷேகம் பண்ணலாம். அந்த பிரதோஷம் அன்னைக்கு பால் வாங்கி கொடுப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. ஏன்னா வேண்டுதலைனாக்கா அது செய்கிறாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு மாலை போட்டு சுற்றி வருவாங்க.
இந்த கோயிலுக்கு வரணும்னா திருவேற்காட்டுல இருந்து எத்தனை கிலோமீட்டர்மா இருக்கும் இந்த கோயில் இங்க வரணும்னா?
அங்கேருந்து இங்கே வரணும்னா
2 கிலோமீட்டர் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், இங்கே வந்துடலாம்.
திருவேற்காட்டுல இருந்து 8 கிலோமீட்டர் வந்து.
எல்லாத்துலேயும் வருவாங்க, வண்டியில் வருவாங்க, நடந்து போவாங்க. நாங்கள்லாம் சின்ன வயசுலேருந்து நடந்து தான் வருவோங்க. அப்போது பழையடைஞ்ச மாதிரி இருக்கும்.
ஆ
இது சாமி அவ்வளோவா யாரும் இது விரும்பலை. அப்போல்லாம் யாரும் சாமி ரொம்ப விரும்ப மாட்டாங்க.
இந்த குளம் இருக்கு இந்த கோயிலுக்கு ஏத்தல, அந்த குளத்தை பற்றி எப்படி என்ன, அது எப்போ அது பழமையான குளமா இல்லை இப்போ இடைக்கு
அது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் குளமா ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி கிடையாது.
குளமா ஆச்சுன்னா?
அது அப்படியே குட்டை மாதிரி இருந்தது.
இந்த கோயில்ல திருவிழா டைம் என்னைக்கு வரும்?
சித்திரை மாசத்துல வரும்.
சித்திரை மாசம் திருவிழா வரும். 10 நாள் திருவிழா அப்படி நடக்கும்.
ஆமாம், 10 நாள் வரும்.
அப்படி கொஞ்சம் அந்த சப்பரம்லாம் அந்த இது தண்ணியில எதுவும் அந்த இது தெப்ப திருவிழா.
செப்பக்குளம் செப்பம் விடுவாங்க.
தண்ணியில் செப்ப விடுவீங்களா?
25 வருஷம் இருக்கும் ஐயா. அந்த பழமையான கோயில் இது. என்ன சக்தி உள்ள கோயில் இது.
எங்கேருந்தெல்லாம் வர்றாங்க அந்த கோயிலுக்கு?
எங்கே இருந்தாலும் வராங்க. திருச்சி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, இங்கே கும்பகோணம், அமிஞ்சிக்கரை எல்லாத்துலேயும் வந்துன்னு இருக்கிறாங்க.
இந்த வேதபுரீஸ்வரரோட சிறப்பு என்ன?
கணேஷ் நகர். சிறப்பு அவரோட மகிமை தான் அது. உட்காந்துட்டு இருக்கிற இடத்துல அந்த மகிமை நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நினச்சி நம்ம நிறைவேற்றுறாரு.
அவரோட நடமாட்டம் இருக்கா அந்த கோயில்?
அவர் நடமாட்டம் இருக்கிறத விட ரொம்ப தேடி போகிறோம் அவரை. இல்லை ரொம்ப ஏன் அவரை தேடி வரோம்?
என்ன மாதிரியான சத்தங்கள் வரும் இரவு நேரங்களில்?
இரவு நாள் ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு வரும். ஒரு 6 மணிக்கு மேலே சலுங்கு சத்தம் மாரி கேட்கும்.
இரவு நேரத்தில்
ஆமாம், அவரோட மகிமை தான் அது வாசனை வரும். அந்த உதிரை கொட்டை இது வாசனை.
ருத்ராட்சம்.
ஆமாம், இந்த கழுத்தில் போடுறாங்க உத்திரச்ச கொட்டை, அது வரும். வேற எதுவும் ஐயா
நீங்க பார்த்துருக்கீங்களா?
நான் பார்த்துக்கிறேன் ஐயா.
எத்தனை வாட்டி இந்த மாதிரி நடந்திருக்கு?
முன்னாடி 2-3 வாட்டி நடந்துருக்குது என் கண்ணால். ஆமாம், அது நடக்கும்போது ஒரு மணி ஒரு 6, 6 இருக்கும் காலைல விடிங்காலம்.
என்ன டைம் இருக்கும் அது நடக்கும்? காலைல.
ஆமாம், 6 மணி தான் திறந்துடுவாங்க. 5, 5:30 திறந்துடுவாங்க நிறைய. ஆமாம்,
இப்போ ஒரு முறை வந்து போறவங்க திரும்ப இந்த கோயிலுக்கு வர்றாங்களா?
ஆ வராங்க, தாராளமாக வராங்க. நினச்ச காரியம் நினச்சுன்னா வர போகிறாங்க. அது ஃபயர் இருந்துச்சுன்னா ஏன் வர போகிறாங்க? ஃபயர் ஆகாது.
வெளிநாட்டு பக்தர்கள் வர்றதுண்டா?
என்னைக்கே ரேர் இந்த ஃபங்க்ஷன் இருந்தது. இப்போ இந்த லீவ் டைமு அதெல்லாம் வருவாங்க.
இல்ல பிரதோஷம் அந்த மாதிரி சொல்றேன்.
அந்த டைமில் வரும். நல்ல ஜனமாக இருக்கும், கூட்டம் ஹெவியாக இருக்கும். ஆமாம், உள்ளே போயிட்டு வெளியும் அந்த இடத்துல இருக்கும், இடம் இருக்கும்.
இன்னும் நிற்க இடம் இருக்காதா?
இங்கிருந்து எல்லாம் சென்னையிலேருந்து வராங்க, நிறைய இடத்துலேருந்து வராங்க.
உள்ள எத்தனை அடியில இருக்காரு?
அது எனக்கு தெரியலம்மா.
என்ன மாதிரி வேண்டுதல்லாம் நிறைவேறுங்க?
நான் எப்படி சொல்றது, நான் நினைச்சேன் நடக்குது, அவ்வளோதான். அதான் எனக்கு தெரியும்.
எத்தனை வருஷமா வர்றீங்க?
நாங்கள் பிறந்து வளர்ந்த இந்த ஊர் தான்.
வெளிநாட்டு பக்தர்கள்லாம் வர்றாங்களா?
நிறைய பேர் வராங்க. சனி ஞாயிறுல நிறைய கூட்டமாக இருக்கும்.
என்னைக்கு ரொம்ப கூட்டமா இருக்கும்?
பிரதோஷம்
விசேஷ நாட்கள்லாம் ரொம்ப கூட்டம் இருக்குமா?
இருக்கும்.
எத்தனை பேர் வருவாங்க ஒரு நாளைக்கு? இந்த பிரதோஷ நாளைக்கு
அது எப்படி நான் சொல்றது, எவ்வளோ பேர் வர்றதெல்லாம் அவங்களோட அவரோட இது.
மாதம் வந்து சோமவாரத்தில் வந்து சோமவாரம்னா திங்கக்கிழமை. திங்கக்கிழமை வந்து ஒரு ஒரு வாரமும் விசேஷமான நாள் சிவனுக்கு.
தீபம் ஏற்றுறதுண்டா அங்க?
தீபம் வந்து கார்த்திகை தீபத்துக்கு தான் தீபம் ஏற்றுவாங்க, மீதி நாளெல்லாம் ஏற்றல.
எவ்வளவு பேர் வருவாங்க?
நிறைய நிறைய பேர் வருவாங்க. உள்ளே உள்ளேயே உள்ளேயே இடம் பத்தாது. உள்ள கோயிலே காணாது, அந்த அளவுக்கு ஜனம் இருக்கும். கல்யாண கோலத்தோட அகத்தியருக்கு சிவனும் பார்வதியும் காட்சி கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய ஒரு எல்லா கோயில்லையும் இது இருக்காது. பின்னாடி பார்த்தா, லிங்கத்துக்கு பின்னாடி பார்த்தா, சாமிக்கு பின்னாடி பார்த்தா வந்து பார்வதியும் பரமசிவனும் கல்யாண கோலத்தோட உட்காந்துட்டு இருப்பாங்க. அது ஒரு பெரிய ஒரு மகத்துவமான இடம். விஷம் தீண்டாபதின்னு இந்த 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 ஸ்தலத்துக்கு ஒரு பேர் உண்டு. அந்த
இந்த கோயிலுக்கு வர்றவங்க என்ன சொல்றாங்க?
இது வந்து கல்யாண ஸ்தலம். இங்க வந்து வேண்டிட்டு ஒரு 5 வாரம் வேண்டிட்டு 5 வாரம் கோவிலை சுற்றி வந்தால் விவாகம் கல்யாணம் நடக்கிறதா வந்து வந்து உறுதி செய்யப்பட்டுள்ளது. அது இதை சுற்றி 8 லிங்கம், அஷ்டலிங்கங்கள் இருக்கு. அந்த அஷ்டலிங்கங்கள் வாயுலிங்கம், ஜலலிங்கம், அது மாதிரி அஷ்டலிங்கங்கள் இருக்கு. சுற்றி ஒரு 3-4 கிலோமீட்டர்ல யமலிங்கம், அது மாதிரி ஒரு 8 லிங்கங்கள் இருக்கு. அந்த லிங்கத்துக்கெல்லாம் வந்து நான் மையப்பகுதியாக நம்ம பாலாம்பிகை சமேத வேதபுரீஸ்வரர் வந்து அணர்ந்திருக்காரு. அது இல்லாத
சித்தர்களோட நடமாட்டம் இருக்கா இல்லையா? சித்தர்களோட நடமாட்டம் இருக்கா?
சித்தர்கள் நடமாட்டம் இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம். நிறைய வந்து ஒரு பெரிய பாடல் பெற்ற ஸ்தலம் இது. எல்லாருக்கும் வந்து நன்மை செய்யக்கூடியவர் பாலாம்பிகை சமேத வேதபுரீஸ்வரர். அது இல்லாத இங்கே வந்து நவகிரக நாயகியா கருமாரியும் திருவேற்காடுல இருக்கா. அதனால திருவேற்காடு ஸ்தலம் வந்து பெரிய ஒரு பாடல் பெற்ற புண்ணிய ஸ்தலம். விசேஷமான நாட்கள் வந்து சித்ரா பௌர்ணமி, மாதத்துல 2 பிரதோஷங்கள், சிவராத்திரி, எல்லா சிவனுக்கு உகந்த நாட்கள் எல்லாம் விசேஷமா இங்கே இதுவாகும். அருணகிரிநாதர் வந்து பாடல் பெற்ற ஸ்தலம். நால்வர்களில் திருஞான சம்பந்தர் பாடல் பெற்ற ஸ்தலம். இங்கே வேலாயுத தீர்த்தம்னு ஒன்று பின்னாடி இருக்கு. அதில் வந்து ஒரு 48 நாள் குளிச்சா வந்து குஷ்டமே போயிடும்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் பாடியிருக்காரு. அது மாதிரி ஒரு 63 நாயன்மாரில் மூர்க்க நாயனார் ஒரு முக்கியமானவர். அவர் வந்து இந்த ஊரில் அவதரித்தார். அவர் வந்து பக்தர்களுக்கெல்லாம் சூதாடி அமுது படைப்பார். அது மாதிரி வந்து ஒரு விசேஷமான ஒரு 63 நாயன்மார்களில் ஒரு நாயன்மார் இது இந்த ஊரில் வந்து பிறந்தது ஒரு பெரிய ஒரு பாக்கியம். அதனால் இது வந்து பழமை வாய்ந்த கோவில். எல்லா சிவன் கோயிலையும் பார்த்தா லிங்கம் ஒண்டி தான் இருக்கும்.
நினைக்கிறேன்.
ஆமாம், விசேஷமான கோயிலுங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும். வாரம் வாரம் திங்கக்கிழமையானா 2 மாலை வாங்கிட்டு வந்து போட்டு செஞ்சோம்னா நல்லது நடக்கும் கண்டிப்பாக.
நீங்க எத்தனை வருஷமா வரீங்க?
நாங்கள் இங்கே 30 வருஷமாக இருக்கோம். 30 வருஷமாக வரோம் கோயிலுக்கு.
டெய்லி விளக்கு ஏத்துறீங்களா கோயிலுக்கு?
டெய்லி இல்லைங்க, இன்னைக்கு பைரவருக்கு விசேஷம், அதனால இன்னைக்கு அஷ்டமி, அதுக்காக பைரவருக்கு இதோ இந்த சகப்பு விளக்கு ஏற்றணும்.
பைரவருக்கு என்ன விளக்கு ஏற்றணும்?
அது நல்லது, ரொம்ப நல்லது பைரவருக்கு.
பைரவருக்கு எங்கேருந்தெல்லாம் வர்றாங்க அந்த கோயிலுக்கு?
நிறைய ஊர்ல இருந்தெல்லாம் வராங்க, பஸ் எல்லாம் பிடிச்சி வராங்கங்க. நிறைய ஊர்ல இருந்து, ஆந்திரா,
என்ன சிறப்பு
ஆந்திரா, கர்நாடகா எல்லாத்தையும்
கர்நாடகா, இந்த மாதிரி ஊர்ல இருந்தெல்லாம் கூட வராங்க.
இந்த வேதபுரீஸ்வரருக்கு என்ன சிறப்பு?
அது
இவரை வணங்கினா என்ன நடக்கும்?
எல்லாமே நடக்கும், கடன் தொல்லையிலேருந்து எல்லாமே நடக்கும். எனக்கு நடந்திருக்கு, அதனால நான் சொல்றேன். எல்லாமே கண்டிப்பா கண்டிப்பா.
அன்னதானம்லாம் போடுறாங்களா?
நாங்களும் சாப்பிட்ருக்கோம் அன்னதானம்லாம்.
ரொம்ப தூரத்துல இருந்து வர்றவங்களா இருக்காங்களா?
ஆமாங்க, இந்த மேல்மலையனூர்லேருந்து டூர் மாதிரி கூட இங்கே வந்துட்டு போவாங்க. ஆமாம், டூர் போட்டாங்கன்னா அது எனக்கு தெரியலங்க.
வெளிநாட்டு பக்தர்களும் வர்றாங்களா?
நாங்க பார்க்கல.
வெளிநாட்டுலேருந்து நாங்கள் இன்னும் பார்க்கல, ஆனால் நிறைய பேர் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க.
ஆந்திரா, கர்நாடகான்னு வராங்க.
வந்து போறவங்க இன்னொரு வாட்டி வர்றாங்களா?
ஆமாம், கண்டிப்பாக வராங்க. பிரதோஷம் அன்னைக்கு வந்து பாருங்க, எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்க.
இந்த கோயிலுக்கு வந்தாலே அவ்வளோ ஒரு எதை நினைச்சு வந்தாலும் அது உடனே நிறைவேறும். அவ்வளோ சக்தி வாய்ந்த வேதபுரீஸ்வரர் பாலாம்பிகை அம்மா. எந்த ஒரு கஷ்டம், எந்த ஒரு நடக்கலை நடக்கணும் அப்படின்னு நினைச்சு வந்தாலே போதும். ஒரு வாரம் 2 வாரம் மனசுல நமக்கு எத்தனை இது செவ்வாயோ வெள்ளியோ வேலனோ நினைச்சு வந்தாலே நடக்கும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த கோயில் வேதபுரீஸ்வரர்.
நீங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நான் வந்துகிட்டே இருக்கேன், வருஷம் இல்லை வந்துகிட்டே இருக்கிறேன்.
உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைலாம் தீர்ந்தது?
மனசுக்கு நிம்மதியே, நோய் நொடி இல்லாம எவ்வளோ பெரிய நோயோட வந்தாலும் நோயெல்லாம் தெளிவாகுது, நல்லதே நடக்குது, மன நிம்மதியை கொடுக்குறாரு, ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்குது தெய்வத்துக்கு வந்தாலே, இந்த இடத்துக்கு வந்தாலே.
என்னைக்கு ரொம்ப கூட்டமா இருக்கும்?
பிரதோஷம் இன்னைக்கு அஷ்டமி 6 மணிக்கு மேல நல்ல பைரவருக்கு விசேஷம் இன்னைக்கு. அதே மாதிரி என்ன விசேஷ நாளா இருந்தாலும் கூட்டம் தான். அதுலயும் பிரதோஷம் ரொம்ப.
இந்த கோயிலுக்கு எங்கெருந்தெல்லாம் வர்றாங்க மக்கள்?
எல்லா ஊர்கள்ல இருந்து வர்றாங்க, எல்லா ஊர்கள்ல இருந்து வர்றாங்க. இந்த ஊருன்னு இல்லை, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க பார்த்தவங்க எல்லாமே இந்த மாதிரி சொல்லி சொல்லி நிறைய பேர் வர்றாங்க.
என்ன வைக்கணும் இவரை பார்க்க வரும்போது?
வில்வேலை மெயினா சிவனுக்கு உண்டானது அதுதான். பூ மாலை அருகம்புல் இதுதான் அந்த கோயிலுக்கு முக்கியமானது. அதுக்கப்புறம் நம்ம நினைச்சது என்ன வேணாலும் செய்யலாம்.
உள்ள வந்து தங்கணுமா இன்னைக்கு அதை பௌர்ணமியில?
அப்படி இல்லை, அந்த மாதிரி இல்லை.
அன்னதானம்லாம் எப்படி போடுறாங்க?
அன்னதானம் டெய்லி உண்டு. 12:15, 12ல இருந்து 12:15க்குள்ளார டெய்லி அன்னதானம் உண்டு.
எத்தனை பேர் போடுறாங்க?
100 பேர், 50 பேர், 50 பேர் குறைஞ்சது போடுறாங்க.
டெய்லி
70-80 பேராவது சாப்பிடுவாங்க.
டெய்லி வருஷம் ஃபுல்லாக சாப்பிட்றாங்களா?
டெய்லி உண்டு, தினமும் உண்டு.
என்னைக்காவது அன்னதானம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்களா?
இல்ல கிடையாது, இல்லைன்னு சொன்னனாலே கிடையாது.
ஐயா, உங்க பேர் என்ன பேர் ஐயா?
என் பேர் கணேசன் சார். நான் மடப்பள்ளியில் வேலை பார்க்குறேன். இப்போ வந்து 6-7 மாதம் ஆச்சு. நான் வந்து இந்த கோயில் பெருமை வந்து அகத்தியருக்கு திருமண கோலம் காட்டின இடம். அதனால திருமணம் தடை அந்த இதெல்லாம் வந்து இங்கே வந்து வேண்டி 5 வாரம் வந்து மாலை போட்டு சுற்றிட்டு போனால் சீக்கிரம் நடக்குன்னு ஒரு நம்பிக்கை. அது இல்லாமல் 60, 60ஆம் கல்யாணம், 70, 80லாம் இங்கே வந்து ரெகுலராக இங்கே நடந்துகிட்டு இருக்கு. 2000 வருஷத்துக்கு முற்பட்ட கோவில் இது.
எத்தனை வருஷமா இருக்கீங்கம்மா?
நாங்கள் 10 வருஷமாக வரோம்.
என்னென்னலாம் இருக்கு உள்ள கோயில்?
பைரவர், முருகர், விநாயகர், குரு பகவான் எல்லாம் இருக்கும்.
விசேஷ நாட்கள்லாம் என்ன?
பிரதோஷம், சிவராத்திரி இதெல்லாம் விசேஷம் நாள்.
என்னைக்கு ரொம்ப கூட்டமா இருக்கும்?
பிரதோஷத்தில் நிறைய கூட்டம் இருக்கும். சனி பிரதோஷம்னா இன்னும் நிறைய கூட்டம் இருக்கும்.
இங்க வந்து உங்களுக்கு என்னெல்லாம் நடந்திருக்கும்?
எல்லாம் நல்லா நல்லது தான் நடக்கும்.
கோயில் எந்த இடத்துல இருக்குமா?
திருவேற்காடு உள்ள இருக்குங்க.
ஆ.
அது பழங்கால கோயில் இது.
இப்போ சுமார் இந்த கோயில் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதுமா?
அது எனக்கு தெரியாது. நான் எப்போ திருவேற்காடு அம்மன் கோயிலுக்கு வந்தேன்னா அங்கே அம்மனை பார்த்துட்டு இங்கே வந்துட்டு சிவனை பார்த்துட்டு போவேன்.
அது தெரியாதா? ஆ
இங்கே என்ன விசேஷம்னு சொன்னீங்கன்னாக்கா சிவன் லிங்கம் மட்டும் இருக்கும் மற்ற கோயிலெல்லாம்.
ஆ ஆ.
இவருக்கு லிங்கத்துக்கு பின்னாடி சிவனா அம்மையப்பர் ரெண்டு பேருமா இருப்பாங்க. அது ஒரு சக்தி இந்த கோயிலில்.
இந்த கோயில் விசேஷமான நாட்கள் என்ன நினைக்கலாம்?
நம்ம அது அவ்வளோலாம் தெரியல எனக்கு.
ஆ, ஓகே.
தெரியல எனக்கு.
ஓகே.
என்னைக்கு கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்கும்?
நான் வருவேன் போவேன் தெரியல எனக்கு. ஆனால் அன்னதானம் எல்லாம் போடுறாங்க மதியானத்தில். வந்தோம்னா கூட ஒரு சமயம் கூப்பிட்டு சாப்பிட்டு போங்கம்மான்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கும் சாப்பாடு.
ஓகே மாதிரி.
ஒரு தடவை ரெண்டு தடவை சாப்பிட்ருக்கேன், நல்லா தான் இருந்தது.
சுமார் எத்தனை வருஷமா இருக்கு?
அது ரொம்ப பழைய காலத்து கோயில், நிறைய 100 வருஷத்துக்கு மேலே முன்னாடியே உள்ள கோயில் தான்.
ஆ.
ஆனால் கல்யாணம் வந்து வேண்டுதலாக கல்யாணம் நடக்காதவங்க வேண்டிட்டு வந்து இங்கே மாலை போட்டு 5 வாரம் சுற்றுனாங்கன்னா கல்யாணம் நடக்கும். அது ஐதீகமாக இப்போ நடந்துட்டு வருது. அந்த கல்யாணம் திருப்பி இங்கேயே வச்சிருவாங்க, கல்யாணம் இங்கேயே பண்ணுவாங்க, அது நடக்குது. அப்புறம் பிரதோஷம்னா கூட்டம் ஜாஸ்தி வரும், சனி பிரதோஷம் அந்த மாதிரி நல்ல நாள்ல. அப்புறம் பங்குனி உத்திரம் அந்த இது.
இந்த கோயில் கரெக்டாக எந்த இடத்துலம்மா கரெக்டாக இருக்கு இந்த கோயில்? இந்த கோயிலுக்கு வரணும்னா பக்தர்கள் வந்து கும்பிடணும்னா எந்த இடத்துல இருந்து வரலாம்?
திருவேற்காடு சந்நிதி, திருவேற்காட்டுல இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு.
திருவேற்காடு 1 கிலோமீட்டர் தூரத்துல இந்த கோயில்.
ஆமா இருக்கு.
இந்த கோயிலில் விசேஷமான நாட்கள் என்ன நினைக்கலாமா?
விசேஷமான நாட்கள் வந்து அதான் பிரதோஷம், எல்லா பிரதோஷமும் விசேஷம். சனி பிரதோஷம் இன்னும் ரொம்ப விசேஷமா இருக்கும்.